ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் பேக்கரிகளில் கிடைக்கக்கூடிய coconut cookies அதே பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இந்த coconut cookies வந்து நான் இன்றைக்கி முட்டை எதுவுமே சேர்க்காம பண்ணியிருக்கேன். cookies வந்து பர்ஃபெக்டாக அந்த பேக்கரி ஸ்டைலில் நமக்கு வரணும் அப்படின்னா மெஷர்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ முதல்ல இருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து மெஷர்மெண்ட் கப்புக்கு அரை கப் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் வந்து எடுத்திருக்கேன். இந்த cookies வந்து நீங்கள் பட்டர்லையும் பண்ணலாம், நெய்யிலையும் பண்ணலாம். இன்றைக்கி வந்து நான் பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து கண்டிப்பாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் எடுத்து வெளியில் வச்சுருங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் போட்டுடலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை பவுடர் சுகர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அளந்திங்கன்னா அரை கப் இருக்கணும். அதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையும் வந்து இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சுட்டு நம்ம வந்து நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட வந்து எலக்ட்ரிக் பீட்டர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து விடாமல் பீட் பண்ணிங்க அப்படின்னா சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு க்ரீமியான டெக்ஸ்சரில் கிடைக்கும். உங்களுக்கு அந்த கலரும் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிரும். இதுதான் வந்து உங்களுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ வந்து இது கூட வந்து நம்ம மாவு சேர்த்துக்கலாம். மாவு வந்து நான் இன்றைக்கி மைதா மாவு யூஸ் பண்ணி தான் இந்த cookies வந்து பண்ணியிருக்கேன். மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துகிட்டு ஒரு ஜல்லடையில் போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம கேக் செய்ய பயன்படுத்துகிற பேக்கிங் பவுடர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம மெஷர்மெண்ட் கப்புக்கு அரை கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துக்கலாம், ட்ரை கோகோனட். இப்போ அது இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் தேங்காய் துருவல் எடுத்துகிட்டு அதை லைட்டாக அது வந்து கொஞ்சம் செவந்து வர்றது வர கடாயில் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணும்போது இது கூட பாலோ தண்ணியோ முட்டையோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் ஃப்ளேவருக்காக எசன்ஸோ இல்லை வந்து ஏலக்காயோ எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா அந்த ஒரிஜினல் கோகோனட் ஃப்ளேவர் இருந்தால் தான் அந்த cookies வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வெனிலா எசன்ஸோ இல்லை வந்து நீங்கள் சர்க்கரையை பவுடர் பண்ணும்போது ஒரு 2-3 ஏலக்காவை சேர்த்து போட்டு பவுட்ரு பண்ணியோ நீங்கள் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் வந்து உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் அந்த மாவை பிசைஞ்சதுக்கப்புறமும் மாவை கையில் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அது ரொம்ப லைட்டாக இருக்கும்.
இப்போ இதை வந்து நம்ம எந்த சைஸ்க்கு நமக்கு குக்கி வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துட்டு கையில் உருட்டிட்டு என்ன பண்ணுங்கள், லைட்டாக இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி சைடில் வந்து கிராக் எதுவும் விழாத மாதிரி நீங்கள் வந்து நல்லா அதை வந்து ஷேப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை உங்ககிட்ட குக்கி கட்டர்ஸ் இருந்துச்சுன்னா அதை கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பில் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் ட்ரை கோகனட்டில் லைட்டாக வந்து அப்படியே பரட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால நான் மிக்சியில் லைட்டாக பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா அந்த தேங்காய் துருவல் குக்கி மேலே இருக்கிற மாதிரி எல்லாத்துலேயும் படுற மாதிரி லைட்டாக வந்து இந்த மாதிரி அதில் பரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம எந்த ட்ரேயில் பேக் பண்ண போகிறோமோ அந்த ட்ரேயில் வந்து ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டுட்டு அதில் வந்து லைட்டாக பட்டர் தடவிட்டு அதில் எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ப்ரீஹீட்டட் அவனில் 170 டிகிரி செல்சியஸில் 25 நிமிஷம் நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட cookies வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், நம்ம cookies ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நீங்கள் வெளியில் எடுத்ததும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறுனதுக்கப்புறமா இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். அவன் இல்லாமல் cookies எப்படி நம்ம வீட்டில் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதே மெத்தடில் நீங்கள் வந்து இது வந்து அவன் இல்லாமல் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பேக்கரி ஸ்டைல் குக்கீஸை நான் சொன்ன மெஷர்மெண்ட்ஸோடு நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.